பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா மனித உடலில் இரத்த சுழற்சிக்காக நரம்புகளை அமைத்திருப்பது போன்று இலைகளின் உட்புறத்தில் தண்ணீரை கொண்டு செல்வதற்காக நுண்ணிய வலைகளை விரித்து வைத்துள்ளார். இந்த வலை தாவரங்களுக்கு தண்ணீரையும் வெப்பத்தையும் கொண்டு செல்கின்றது. நுண்ணிய இந்த துளைகள் இலைக்கு மேல்புறத்தில் இருந்திருக்குமானால் சூரிய வெப்பத்தை தவிர்ப்பதற்காக தாவரங்களில் இருந்து தண்ணீரை வெளியேற்றிவிடும். இதனால் தாவரம் வாடிவிடும். ஆனால் அல்லாஹ் தஆலா தனது ஆற்றலினால் இந்த துளைகளை இலைகளுக்கு உள்ளே அமைத்து தாவரங்களுக்கு தாவரங்கள் வாடிவிடாமல் காத்துள்ளார். ஒரு ஃபரலை பற்றி. தீனின் கல்வியை கற்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரின் முன் சுன்னத் நான்கு ரக்காத் மற்றும் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத் ஆகியவற்றை எப்பொழுதும் விட்டதில்லை என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. எவர் தூங்கும் போது இரவில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழும் எண்ணத்துடன் படுத்து பிறகு தூக்கம் மிகைத்து தூங்கிவிட்டால் அவர் எண்ணப்படியே தொழுகை நன்மை கிடைக்கும். நிய்யத்தின் காரணமாக அவரின் தூக்கம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவருக்கு தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி. உங்கள் செல்வத்திற்கான ஜக்காத்தை வழங்கிவிட்டால் அது உங்களின் கடமையாகும். மேற்கொண்டு செய்யும் தர்மம் நஃபிலாகும். எவர் ஹராமான முறையில் பொருள் சேர்த்து அதை தர்மம் செய்தால் அதனால் அவருக்கு எந்த பயனும் இல்லை. மாறாக ஹராமான வட்டி, லஞ்சம் ஆகிய வழிகளில் பொருள் ஈட்டியதற்கான தண்டனை கிடைக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி. எவர் உலகில் தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கின்றாரோ அவர் மறுமையில் தனது ஆசைகளை விட்டும் தடுக்கப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். குறிப்பு: தனது எல்லா ஆசைகளையும் உலகிலேயே நிறைவேற்றிவிட முயற்சி செய்யக்கூடாது. இல்லையெனில் மறுமையில் ஒன்றும் கிடைக்காது. மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இது உபதேசமே ஆகும். நிச்சயமாக இறையச்சமுடையவர்களுக்கு அழகிய இருப்பிடம் உண்டு, நிலையான தோட்டங்களும் உண்டு. அது அவர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டவையாக அதில் அவர்கள் பஞ்சனைகள் மீது சாய்ந்தவர்களாக பணியாளர்களிடம் ஏராளமான கனி வகைகளையும் பானங்களையும் கேட்பார்கள். அவர்களுடன் கீழ் நோக்கிய பார்வைகளுடைய ஒரே வயதினுடைய கன்னிகளும் இருப்பார்கள். நபி வழி மருத்துவம். உங்களில் யாராவது நோயுற்றால் அல்லது வேறு எவராவது நோயுற்றால் இந்த துவாவை ஓதுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரப்புன அல்லாஹு அல்லதி ஃபிஸ் ஸமாஇ தகத்தஸ இஸ்முக அம்ருக ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த் கமா ரஹ்ம் கமா ரஹ்மத்துக ஃபிஸ் ஸமாஇ ஃபஜ்அல் ரஹ்மதக ஃபில் அர்த் இக்ஃபிர் லனா ஹூபனா ஹதாயானா அன்த ரப்புல் அன்த ரப்புத் தய்யிபீன் அன்சில் ரஹ்மத்தன் மின் ரஹ்மதிக வ ஷிஃபாஅன் மின் ஷிஃபாயிக அலா ஹாதல் வஜ்இ. இன்ஷா அல்லாஹ் சுகம் பெறுவார். இந்த துஆவை நோயாளி ஓதிக்கொண்டே இருக்கவும் அல்லது வேறு யாருக்காவது ஓதி ஊதிவிடவும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், முஸ்லிம்கள் யாவரும் சகோதரர்களே, ஆகவே உங்கள் இரு சகோதரருக்கிடையில் நீங்கள் சமாதானம் உண்டா உண்டாக்குங்கள். இன்னும் உங்கள் மீது கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள்.